வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்னைக்கு மூணாவது நாள் நடப்பயணம். வெக்காளியம்மன் கோயிலில் நைட்டு தங்கியிருந்தோம். இப்போ நடப்பயணம் போகிறோம். அப்புறம் மாசாணி பெட்டி அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த ஊரில் நடந்து போயிடுவோம். அதுக்கப்புறம் தான் நாங்கள் இருக்கங்குடி மாரியம்மன் கோயிலுக்கு போவோம்.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் இப்போ அம்மாவுக்கு இருக்கங்குடி மாரியம்மா கோயிலுக்கு நடந்து போகிறோம் பாத யாத்திரையா. எல்லாத்துக்காண்டியும் நாங்கள் மனதார வேண்டிக்கிறோம். எல்லாத்துக்கும் அந்த அம்மாவோட அருள் கிடைக்கணும். இப்போ வெக்காளியம்மன் கோயிலில் வந்து நைட்டு ஸ்டே பண்ணிட்டு இப்போ காலையிலேயே சூடான டீ காஃபியும் டீ குடிச்சிட்டு அப்படியே இப்போ வந்து மாசார்பட்டிக்கு நம்ம நடந்து போவோம். அங்கேருந்து நென்மேனிக்கு போய் நென்மேனிலேருந்து இருக்கங்குடி அம்மாவுக்கு நைட்டு சாயங்காலம் போலயே போயிடுவோம். ஒரு ஆறு மணி இல்லைன்னா அங்கே கோயில சன்னதிக்கு வந்துடுவோம். உண்மையிலேயே அந்த அம்மாவோட அருள் எல்லாத்துக்குமே கண்டிப்பாக கிடைக்கும். நான் வேண்டிக்கிறேன், எல்லாத்துக்காண்டி மனதார வேண்டிக்கிறேன். வேண்டிக்கோங்கன்னு சொல்லியிருந்தீங்க கமெண்ட்ல. உங்களுக்காண்டி நாங்கள் எல்லாருமே நீங்கள் சொல்லாமலே நாங்கள் வேண்டிக்கிறோம். நீங்கள் கேட்டிருந்தீங்க தம்பி பாப்பா ஏன்னா எங்கன்னு சொல்லிட்டு. பாப்பா வந்து வண்டியில தான் வச்சுக்கிருவோம் நாங்கள். தம்பியை மட்டும் நம்ம நடந்து கூட்டுட்டு போவோம். பாப்பா ஏன்னா நடக்கிறதுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும்ல சின்ன பிள்ளைனால அவளை வண்டியிலேயே வச்சுக்கிருவோம். அங்கே நிற்கிற நம்ம தங்குற இடத்துல போய் கூட்டுக்குருவோம். இப்போ எல்லாரும் இப்போ காப்பினா குடிச்சாச்சு. குடிச்சிட்டு இப்போ எல்லாரும் பாதத்தை சூடம் காட்டிட்டாங்க. இப்போ நாங்கள் அப்படியே நடந்து பொடி நடையா நடந்து போவோம். அம்மாவோட அருள் கிடைக்கட்டும்.
இப்போ வந்து நாங்கள் வெக்காளியம்மன் கோயிலேருந்து எவ்வளோ தூரம் நடந்து வந்திருக்கோன்னு பாருங்க. பக்தர்கள்லாம் கொஞ்சம் காலை ஆத்தட்டுன்னு சொல்லிட்டு எல்லா பக்தர்களும் களைப்போடு உட்காந்து இருக்கிறாங்க. இன்னும் பயணம் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும்.
இப்போ நம்ம இந்த ரோட்டு கூடி தான் உள்ளே போகணும். மாசார்பட்டிக்கு சூடத்தை காமிச்சிட்டு தான் குருசாமிக்கு சூடத்தை வச்சு வைப்பாங்க. நாங்கள் காமிச்சிட்டு திருநீர் வாங்கிட்டு அப்படியே மாசார்பட்டிக்கு உள்ளே என்ட்ரியாக போகிறோம். நல்லா நாற்று நடப்ப பாருங்க, சூப்பராக இருக்குங்க. கம்மம்புல்லு அண்ணா எப்படி அழகா இருக்கு பாருங்க. பச்சை பசேலேண்டு பார்க்கறதுக்கே இனிமையா இருக்குங்க. ஆனா இங்க பாருங்க, இந்த ரோடுகளை மட்டும் இந்த மக்களுக்கு இந்த ரோடுகளை மட்டும் சரி பண்ணியே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனா கல்லும் முள்ளும் குத்துன மாதிரி தான் குத்திக்கிட்டு இருக்குதுங்க. இதுலயும் எங்க மக்கள் எல்லாருமே நடந்து போய்கிட்டு இருக்காங்க பாருங்க. அவ்வளவு பேர் எப்படி வராங்கன்னு பாருங்க. இந்த ரோடை மட்டும் சரி பண்ணியே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. வருஷம் ஃபுல்லா இந்த ரோடெல்லாம் இப்படிதான் இருக்குது. இந்த பாருங்க மக்களே, இதை மட்டும் கொஞ்சம் சரி பண்ணி கொடுத்துட்டாங்கட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும். பக்தர்கள் நடந்து வரக்கு கொஞ்சம் நார்மலா இருக்குங்க. இல்லட்டா ரொம்ப நெறிஞ்ச முள்ளு குத்துன மாதிரி தான் குத்திக்கிட்டே இருக்கும். இங்க பாருங்க. ஆனா பாக்குறது ரெண்டு பக்கமும் கண்குள்ளா காட்சியா இருக்குது. நல்லா கம்ம பில்லுகளும் சோள கருதுகளும் சூப்பரா நிக்குதுங்க.
மதினி அம்மாவை பாருங்க எப்படி ஓடி ஓடி வராங்க.
உண்மையிலேயே இந்த ரோடு வந்து ரொம்ப மோசமா இருக்குதுங்க. கல்லு மேடுமா இருக்குது. பத்தர்கள்லாம் ரொம்ப ஒரு கஷ்டத்தோடயே போய்கிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப கால் நடக்க முடியாது, அப்படியே குத்துதுங்க. இந்த ரோடை சரி பண்ண மாட்டேங்காங்க. பதினாலு வருஷம் பதினஞ்சு வருஷம் இதே ரோட்டுலயே தான் நடக்கிறாங்க. நடந்து இந்த ரோடு சரியாகல. பாருங்க, பத்தர்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. பையா பையா வராங்க.
வேக வேகமாக வந்த பக்தர்கள் எல்லாம் இப்போ மெதுவாக ஆவிட்டோங்க.
ஆனா உண்மையிலேயே அவங்க அவங்க நேர்த்தி கடனை செலுத்துறதுக்கு தான் இந்த பாத யாத்திரை நடந்து போறாங்க. ஆனா கஷ்டம்தாங்க. இங்க பாருங்க, கல்லுகள் எல்லாம் எப்படி இருக்குதுன்னு அப்படியே ஊசி குத்துன மாதிரி குத்துது. மெதுவா தான் நடந்து வராங்க பத்தர் கொடிகள். இதுதாங்க சோளக்காடு. பத்தர்கள் ஃபுல்லா பாருங்க, காலில் கல்லு குத்துது. இது நெறிஞ்சு முள் மாதிரியே இருக்குது இந்த கல்லுக ஃபுல்லா. பத்தர்கள் ஃபுல்லா அப்படியே சொலவாவே சோர்ந்துட்டாங்க இந்த பாதைக்கு நடக்கும்போது.
ரோடு ரொம்பவே மோசமாக இருக்கு.
ரோடு வந்து ரொம்ப கடினமான நிலையில இருக்குது. இந்த ஊரை சேர்ந்தவங்க வந்து இந்த ரோட்டை சரி பண்ண சரி பண்ணணும்.
இந்த ஊருக்காரவங்களுக்கு வந்து இந்த ம மக்களுக்கு வந்து எல்லாரும் சேர்ந்து கவர்மெண்ட் வந்து இதை சரி பண்ணி இந்த ரோட்டை கிளீன் பண்ணி சரி பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும். கொஞ்சம் ரோடு போட்டு கொடுத்தா பாவம் அவங்களும் நல்லா இருப்பாங்க. வர்ற பக்தர்களும் நல்ல மாதிரியாக நடந்து போவாங்க. நம்ம கருதை பாருங்க எப்படி நிற்கிதுன்னு பாருங்க. சூப்பராக இருக்குதுங்க பார்க்கையே, பச்சை பச்சேலுண்டு வயல். ஒரு ப வயக்காடுண்டாலே ஒரு இதுதானே, எங்களுக்குன்னா ரொம்ப பிடிக்குங்க வயக்காடு. ஒருத்தங்களா வாராக இப்போ தான் மெதுவாக மெதுவாக. மெயின் ரோடாக நல்லா இருந்துச்சுட்டா நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்கும் நடந்து போகிறதுக்கு. கம்மம்புல்ல பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. மதுரை அம்மா நடந்து கொண்டு போய் கொண்டு இருக்கிறார்கள். எல்லாரும் எங்களை முன்ன விட்டுட்டு முன்ன போயிட்டாங்க, நாங்கள் பின்னாடி வாரோம்.
இப்போ நாங்கள் மாசாரிப்பேட்டைக்கிட்ட வந்துருச்சோம். பக்தர்கள் ஃபுல்லாக நடந்து வந்த களைப்பில் அமர்ந்து இருக்காங்க இணலுகளில். இப்போ சாப்பாடு ரெடி ஆகிட்டு அன்னதானம் சாப்பிட்ட பிறகு அப்படியே பொடி நடையாக மறுபடியும் இருக்கங்குடி மாரியம்மன் கோயிலுக்கு செல்லுவோம். பாருங்க, பக்தர்கள்லாம் ரொம்ப இந்த ரோட்டில் நடந்து வந்து ரொம்ப சோர்ந்தாப்பே இருக்காங்க.
வந்துட்டோம் மாசார்பட்டிக்கு. இனிமே அன்னதானம் வைப்பாங்க. சாப்பிட்டுட்டு அப்படியே ஒரு தூக்கத்தை போட்டு அப்படியே ஒரு ரெண்டு மணி போலன்னா நடந்து போவோம். நடந்து நம்ம அம்மாவை போய் பார்த்துற வேண்டியதான். கண்குள்ளா காட்சியை. அம்மாவோட அருள் எல்லாத்துக்கும் கிடைக்கணும், கண்டிப்பாக கிடைக்கும். அவங்க அருள் என்றைக்குமே எல்லாத்துக்கும் கிடைக்கும். வேண்டுனது எல்லாத்தையும் கொடுத்துருவா தாயி. அங்கிட்டு ஒரு குளம் ஒன்று கிடக்குது. கம்மாண்டு சொல்லுவாங்க, ஊரணின்னு சொல்லுவாங்க.
முத்துமாரியம்மன் கோயில். இப்போ வந்து பக்தர்கள் எல்லா பேரும் வந்து அன்னதானம் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. நானும் வந்து பக்தர்களோட பக்தர்களா சாப்பிட்டுட்டு இருக்கேன். இங்க பாருங்க, எல்லா பேரும் மதிய விரதத்தை முடிச்சுட்டு அப்படியே எனலோட்டத்துல இருந்துட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு ஒரு மூணு மணி அளவு இருக்கங்குடி மாரியம்மன் கோயிலுக்கு நடப்பயணம் நடக்க போறாங்க. எல்லா பக்தர்களும் பாருங்க, பசிக்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ரசம் இப்ப பாருங்க, அப்பளம், உருளைக்கிழங்கு பொரியல், கூட்டு, அவியல், ரசம், சாம்பார் எல்லாமே அருமையா இருக்கு, பிரமாதமா இருக்கு. இனிப்புக்கு வந்து பாயாசம் ரொம்ப டேஸ்டா இருக்குதுங்க.
அவ்வளோ பேரும் பாதி பேர் சாப்பிட்டாங்க. இப்போ பாதி பேர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுதான் குளம் கிடக்குது, ஊரணின்னு சொல்லுவாங்க, கம்மாண்டும். இதில் தான் நாங்கள் குளித்தது எல்லாமே. பக்தகுடி அனைவருமே குளித்தாங்க.
எல்லாரும் சாப்பிட்டுட்டு இப்போ கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறாங்க.
எல்லா பக்தர்களும் சாப்பிட்டுட்டு எனல் வாட்டத்துல உறங்குறாங்க, பெருமாள் ரெஸ்ட் எடுத்தாங்க.
அப்படியே அப்படியே வீடியோ எடுங்க.
இப்போ வந்து பக்தர்கள்லாம் வந்து மதிய உணவு அருந்திட்டாங்க. அருந்திட்டு எனல் ஓட்டத்துல இருக்கிறாங்க, வாங்குறாங்க. பக்கத்துல குளம் கிடக்கு, அந்த குளத்துல தான் நாங்கள் குளிக்கிறோம். குளிச்சுட்டு குளிச்சுட்டு ட்ரெஸ்லாம் மாற்றிட்டு எனலோட்டத்தில் இருந்தோம். மதிய சாப்பாட்டை முடிச்சுட்டு ஒரு மூணு மணி அளவில் நாங்கள் எனலில் இருந்துட்டு மூணு மணி அளவில் இருக்கங்குடி மாரியம்மன் கோயிலுக்கு நடந்து போகிறோம். போய் அங்கே கா நைட்டு தங்கிடுவோம் கோயில்லையே. காலையில் ஆயிரங்கண் பானை, மாவிளக்கு, அக்னி சட்டி, பால் குடங்க எல்லா நேரங்களும் அங்கே நடக்கும். அம்மாவுக்கு அபிஷேகமும் நடக்கும். நாங்கள் அங்கே இருந்து சாமியை கும்பிட்டுட்டு சாதாரணமாக சாயங்காலம் போல் அப்படியே நாங்கள் கிளம்பிடுவோம். காப்பு தரிப்பாங்க. காப்பு தரிச்சோடனே ஊர்களுக்கு கிளம்பிடுவோம். இப்போ பாருங்க, எல்லா பக்தர்களும் சாப்பிட்டுட்டு மரத்து இணல்லையும் ஒரு மண்டபத்துலையும் அப்படியே எல்லாரும் துவ உறங்குறாங்க. பெறாத அளவு உட்காந்து ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏண்டா அப்போ தான் மூணு மணிக்கு நடக்கிறதுக்கு கால் வந்து இதமாக இருக்கும். அந்த வாரது வந்து எங்கள் மச்சான் தான், அவங்க தான் குருசாமியோட வீட்டுக்காரவங்க.
இதான் எங்கள் குருசாமி, எங்கள் அண்ணன். அவங்க தலைமையில தான் வரும். இந்த கிடக்கு பாருங்க குளம். இந்த குளத்துல தான் குளிக்கிறது. இப்போ மக்கள் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க, அதனால் காட்டலை. பாதி பேர் தூங்கி கிடக்காங்க. இதுதான் மாசார்பட்டி.
இதான் மாசாணி பெட்டி கம்மா. இந்த கம்மாவில் தான் எல்லா பக்தர்களும் குளிச்சு நீராடினாங்க. இப்போ நல்லா மதியம் நல்லா சாப்பிட்டுட்டு கிணல்ல இருக்காங்க. நம்ம நாங்கள் நடக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டோம். அதுக்கு முன்னாடி எங்கள் ஊரில் இந்த மாசாணி பெட்டியில் வச்சு பஜனை வைக்க போகிறாங்க, பூஜை. அந்த பூஜை முடிஞ்ச உடனே ஜோதி காட்டுவாங்க. ஜோதி காட்டையும் அப்படியே நடப்பயணம் நடந்துக்கிட்டு இருக்கும். நாங்கள் போய் சேர நைட் ஆகிரும். இருக்கங்குடியில தான் நைட்டு ஃபுல்லாக தங்கல். காலையில் எந்திரிச்சு தான் பால் குடம், அபிஷேகம், ஆயிரங்கண் பானை எல்லாம் எடுப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றி.